ஆரியம் திராவிடம் கதை சொல்லி போரினில் பகையுடன் கரம் கோர்த்தே உலகம் ஆண்ட ஒரு இனத்தை கலகம் செய்தே அழித்திட்டார். தலைவர் ஏந்திய தமிழ்ச் சுடரை தமிழர் மனங்களில் பற்ற வைத்தே ஒற்றை நம்பிக்கை புறப்பட்டான் போர் இலக்கை நோக்கி புறப்பட்டார். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான். தனியில் ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை பொதுவில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் போட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன். சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே புது வரலாறு தனை எழுத புலியும் பாயுமே. ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். மாற்றம் கண்டிடவும் ஏற்றம் கொண்டிடவும் சீற்றம் இனி அவசியமே. செத்த மொழியை திணிக்க பார்க்கும் சதியை வீழ்த்தவே, கச்சத்தீவு கல்வி உரிமை மீட்டெடுக்கவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான். ஓட்டும் சீட்டும் கணக்கு பார்க்கும் கூட்டணி இல்லை. உரிமை மீட்பு சமரினில் ஒரு சமரசம் இல்லை. ஆட்சி மாறி காட்சி மாறி யாவதும் இல்லை. அடிப்படையே மாற்ற நாங்கள் சோர்வதும் இல்லை.
திருவைகுண்டத்தில் ஆரம்பித்த பாதிப்பு தூத்துக்குடி மாவட்டம் முழுக்க இருந்தது. எங்கேயுமே இதில் நான் கரெக்டாக 18ஆம் தேதி வந்து நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்தேன். கடும் வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டேன். நடந்தே எங்கள் ஊர் ஏரலுக்கு வந்தேன். கிட்டத்தட்ட 23 கிலோமீட்டராக நம்ம ஊர் 23 கிலோமீட்டர். சில இடங்களில் இவ்வளவு தண்ணி, சில இடங்களில் இடுப்பளவு தண்ணி. அந்த தண்ணி நீரோட்டத்தோட ஒரு 2 கிலோமீட்டர் நீந்தியே வந்தேன்.
ம்.
கடைசியாக எங்கள் ஊருக்குள்ளே நுழைஞ்சது போட்டில். கடும் பாதிப்பு, மக்களுக்கு பாதிப்பு. ஆனால் இனிமேல் தான் சரியான கணக்கெடுப்படுத்தா தான் தெரியும் எத்தனை உயிரிழப்புன்னு.
இப்போ அரசோட கணக்கெடுப்பு சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து வீடு இழந்தவர்கள்னு சொல்லி ஒரு பட்டியல் நான் அன்றைக்கி எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் பார்த்தேன்.
ம்.
அதில் உண்மையாகவே எங்கெங்கெல்லாம் பாதிப்பு இருந்தோ அந்த ஊர் பேரே இல்லை.
ஆ.
இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்து கிட்டத்தட்ட ஏரல் பகுதிகளில் வந்து 50 வீடுக்கும் மேலாகவே விழுந்திருக்கு. ஏரலுங்கிற பேரே அந்த லிஸ்ட்டில் கிடையாது.
அதாவது உதயநிதி பேசுனதை வச்சு அவங்க வந்து நிதி தர முடியாது அப்படி இப்படிலாம் பேசியிருக்காங்க.
18ஆம் தேதி நிர்மலா சீதாராமன் நம்ம வந்து ஏரல் நடுவில் மாட்டியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஏன்னா அது வந்து எங்கள் ஊர் ஐசோலேட்டட் ஆயிடுச்சு. 4 பக்கமும் தீவாயிடுச்சு.
ம்.
6 நாள் கரண்ட் இல்லை.
ம்.
6 நாள் எங்களுக்கு கம்யூனிகேஷன் இல்லை. அம்மா அப்போ வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அவங்க கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க.
இல்ல மத்த ஆளுங்கட்சி
அதாவது ஒரு இது சொல்லுவாங்க, அதாவது ஒரு போக்குவரத்து அமைச்சர்கிட்ட கேட்டாங்களா, ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கே உங்கள் இதில் பார்க்கலையா அப்படின்னு. இல்லையே, நான் தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் ட்ரெயினில் போனேனே, நல்லா தானே இருந்ததுன்னு. ட்ரெயினில் போகிறவனுக்கு எப்படி ரோடு உடஞ்சி கிடக்கிறது தெரியும். அதான் அம்மா சொல்லியிருக்காங்க.
இப்போ ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ எந்த கட்சியுமே வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மக்கள். ஆனா மத்த இயக்கங்கள் தான் வந்து பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சியோட செயல்பாடு இந்த ஏரியாவில் எப்படி இருக்கு?
வந்தாங்க, அப்படி வரலன்னு ஒட்டுமொத்தமாக சொல்ல முடியாது, வந்தாங்க.
ம்.
ஆனால் என்ன பண்ணாங்கிறது வந்து ஒரு ரெண்டு பேருக்கு இப்போ அண்ணன் நிற்கிறாங்க, அத்தனை பேருக்கு அண்ணன் தான் கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க வந்தாங்க, ஒரு மண்டபத்துக்கு மக்களை கூப்பிட்டாங்க, ஒரு 2 பேருக்கு கொடுத்தாங்க, கிளம்பி போனாங்க. அப்படி விளம்பர அரசியல், வேற ஒன்றும் இல்லை.
விளம்பர அரசியல் தான் நடக்குது.
வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. வேறு யாருமே எதுவுமே பண்ண.
ஏன்க்கா இப்போ ஓட்டு கேட்க வருவாங்கல்ல திருப்பி, அப்போ
ஓட்டு எல்லாரும் நம்பி தான் போடுதோம். ஆனால் இந்த வாட்டி சீமான் சாருக்கு தான் போடணும் அப்படின்னு நினச்சிருக்கோம். இந்த வாட்டி அவங்களுக்கு தான் எங்கள் ஓட்டு.
இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் எந்த கட்சியும் வந்து உதவி செய்யல. ஆனா ஒவ்வொரு தேர்தலா நிக்கிற மக்கள் இவரை புறக்கணிச்சுட்டே இருக்காங்க.
வரல,
இவருக்கு வாக்கு செலுத்தல, இவர் உதவி செஞ்சிருக்காரு எப்படி நினைக்கிறீங்க?
வருவார், கண்டிப்பாக திரும்ப வருவார், வருவார்.
கண்டிப்பா வருவாரு. நீங்க வாக்களிப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
50 ஆண்டு காலமாக ஆண்ட திராவிடம் அரசியலின் புனிதம் கெடுத்த கயவர் உறைவிடம்.
ஊழல் இல்லாத சூழல் குலையாத புதிய தேசம் படைத்திடுவோமே. ஊழல் சூழல் குலையாத புதிய தேசம் படைத்திடுவோமே. தலைவர் கண்ட யுத்தம் தம்பி கனவு மொத்தம் விவசாயி வென்று முடிக்கவே.
அதனால் நாங்கள் மழையில் ரொம்ப தத்தளித்தோம். எல்லா அவங்களும் வந்து கொடுத்தாங்க. ஆனால் இவங்கள மாதிரி யாரும் எங்களை கவனித்து பார்க்கல, கொடுத்துருக்காங்க.
இப்போ அண்ணன் சீமான் வந்து உங்களுக்கு நேரில் வந்து கொடுத்துருக்காங்க.
வீடெலாம்
இப்போ நீங்கள் அரசுகளுக்கு என்னென்ன மாதிரி கோரிக்கை வைக்கலான்னு இருக்கீங்க அரசுக்கு?
சொல்ல தெரியலையே. எல்லோரும் இவங்க மாதிரி பண்ணணும். இவங்கள மாதிரி எல்லோரும் எல்லாத்துக்கும் உதவி செய்யணும். எல்லாத்துக்கும் ஒரு மனமாக செய்வாங்க, உதவி செய்வாங்க.
செய்ய மாட்டாங்க.
எல்லோரும் இந்த அண்ணனை மாதிரி உதவி செய்யணும். ஆமாம், இவங்க எல்லாம் உதவி செய்தாங்களோ அது மாதிரி எல்லாத்துக்கும் உதவி செய்வாங்க.
சரி
ரொம்ப நன்றி சீமான்.
சரி சரி, ரொம்ப நன்றி.
தலைவர் கண்ட யுத்தம் தம்பி கனவு மொத்தம் விவசாயி வென்று முடிக்கவே. எதிரி கதற என் திசையிலும் விடியல் பிறக்கவே, இனி அமிழ்த தமிழும் ஆட்சி ஏறி சரிதம் படைக்கவே.
வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான்.
வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான். அரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் குலம் ஏற்றிய குரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான்.